அடுத்ததாக இன்னொரு எளிமையான மெத்தடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிருஷ்ணரோட பாதம் போடலாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் கோல மாவில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து வச்சுக்கிட்டு அதையும் நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் வாசல்லலாம் நீங்கள் ஒரு மண் தரையோ சிமெண்ட் தரையோ இருந்தது அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணரோட பாதம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அழகாக போடலாம். கோல மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி மாவு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வாசல்களில் வந்து போட்டுடலாம். இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி இல்லை கோகுலாஷ்டமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாகவே வாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து முற்றத்துலலாம் நீங்கள் கோலம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பச்சரிசி மாவு வந்து கோல மாவில் கலந்து வச்சுட்டு நீங்கள் அதை தாராளமாக போடலாம். நார்மலாக வந்து பச்சரிசி மாவில் தான் வந்து நம்ம கோலம் போடணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன எறும்பு பூச்சிகள், கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் எல்லாம் வந்து நம் அந்த கோலமாவு வந்து பச்சரிசி மாவில் இருக்கும்போது அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதோட உணவாக எடுத்துக்கிட்டு நம்மளை வாழ்த்தும் அப்படிங்கிறது தான் ஐதீகம் இதோடது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறும் பச்சரிசி மாவு போட்டாலும் உங்களுக்கு இழுக்க வராது. பெரிய பெரிய கோலமெல்லாம் போடுறோம் அப்படின்னா வராது. ஸோ அதனால் நம்ம க அந்த கோலமாவோட கொஞ்சம் வந்து ஒரு ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவையும் நீங்கள் வந்து காஞ்ச அந்த ட்ரை பண்ண அந்த மாவு இருக்கும் இல்லையா, அந்த பச்சரிசி மாவையும் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். கடையில் கிடைக்கிற மாவை கூட நீங்கள் வாங்கி இந்த கோல மாவோட கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கோலம் போடலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வளையல் இந்த மாதிரி பெரிய வளையல் ஒன்று, சின்ன வளையல் ஒன்று வச்சுட்டு அது மாதிரி நீங்கள் போட்டு அந்த மாதிரியும் பாதம் போடலாம். இல்லை நல்லா நீங்கள் கோலம் போடுவீங்க அப்படின்னா அந்த ஷேப்லேயே நீங்கள் அழகாக போட்டு அந்த பாதம் நீங்கள் வந்து வரைஞ்சி விடலாம். அதற்கடுத்ததாக நீங்கள் ஒரு எட்டு ஷேப் மாதிரி அந்த போட்டு ரெண்டு எட்டு போட்டு அதை வந்து நீங்கள் வந்து கிருஷ்ணரோட பாதம் மாதிரி அழகாக வந்து அந்த விரல்கள் மட்டும் வரைஞ்சி விட்டு அது உள்ளே நீங்கள் ஷேட் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு அழகான பாதம் மாதிரி வரும்.